இந்துக்கள் ஒருங்கிணைந்து போராடினால் எதையும் சாதிக்கலாம் என R S S அமைப்பின் தென்பாரத செய்தி தொடர்பாளர் ஸ்ரீராம் தெரிவித்துள்ளார். வங்கதேச இந்துக்களின் மீதான மனித உரிமை மீறல்கள் குறித்த கருத்தரங்கம் மதுரை கே கே நகரில் நடைபெற்றது. வங்கதேச இந்துக்கள் உரிமை மீட்புக் குழு சார்பில் நடைபெற்ற இந்த கருத்தரங்கில் R S S அமைப்பின் தென் பாரத செய்தி தொடர்பாளர் ஸ்ரீராம், சுவாமி ஜிதே சைதன்ய மகராஜ், R S S மாநகர தலைவர் மங்களமுருகன், மேற்கு மாவட்ட தலைவர் சசிகுமார், பாஜக மாவட்ட தலைவர் சுசீந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய R S S அமைப்பின் தென் பாரத செய்தி தொடர்பாளர் ஸ்ரீராம், இந்துக்கள் ஒருங்கிணைந்தால் அசைக்க முடியாத வெற்றி நிச்சயம் என்று தெரிவித்தார். மேலும் சிரியா நாட்டு முஸ்லிம்களுக்கு குரல் கொடுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சி ஏன் வங்கதேச இந்துக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கவில்லை என கேள்வி எழுப்பிய அவர், தமிழகத்தில் தமிழன் வேறு, இந்து வேறு, திராவிடன் வேறு என பேசுவதை எதிர்த்து போராட வேண்டும் என வலியுறுத்தினார்.
அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல வங்க பிரிவினை சமயத்துல வங்காளம் பிரியப்படக்கூடாதுங்கிறதுக்காக ஒட்டுமொத்த அத்தனை பேரும் உயிர் கொடுத்து போராடினாங்க. வெற்றி கிடைச்சதா இல்லையா? இந்துக்கள் எப்ப சேர்ந்து விழிச்சு கொள்கிறாங்களோ அப்ப நமக்கு வெற்றி கிடைக்குது. நமக்கு எது பெருமிதம்? என்னோட உடை, என்னோட நடை, என்னோட மொழி, என்னோட இனம், என்னோட சொந்தம், அது உயர்வுங்கிற விஷயத்தை மறக்கடிச்சிட்டான்.